இருமா, பார்த்து போயிட்டு வா. பாய். ஆ பாய். சரி பாய்.
சரி பாய், பத்திரம், கதை லாக் பண்ணிக்க.
ஓகே. என்ன நம்ம லைஃப் இப்படியே போயிட மாட்டேங்குது, என்ன பண்றது? பேசாம அடுத்த வருஷம் சின்ன ஸ்கூல்ல சேர்த்து நம்ம டீச்சரா போயிருவோமா? வேண்டாம், நம்ம வீட்டுக்காரோட பிசினஸ் கத்துக்கணும். பேசாம அவருக்கு அது ஹெல்ப்பா இருக்கலாம். வேணாம் வேணாம். குரூப் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா ஒரு பெரிய ஆபீசர் ஆயிடலாம்ல. இல்ல, ஆரி ஒர்க் கத்துக்கலாம், நல்ல காசு கிடைக்கும். வேண்டாம், பேசாம பியூட்டிஷியன் ஆயிடலாம். மேக்கப் போட்டா பயங்கர காசு, பிளஸ் கூட நம்மளும் மேக்கப் போட்டுக்கலாம். இல்லைன்னா பேசாம வீட்டுல காய்கறி தோட்டம் போடுவாங்க மாடியில, வீட்டுக்காவது உதவியா இருக்கும்.
யார் நீயா?
வேண்டாம், இப்போதைக்கு தூங்குவோம், மிச்சத்தை அப்புறமா யோசிச்சுக்குவோம்.
கொஞ்சம் தனியா பேசணும்.
முத பொண்டாட்டிய மனைவின்னு சொன்னீங்க, ரெண்டாவது பொண்டாட்டிய துணைவின்னு சொன்னீங்க, மூணாவது பொண்டாட்டிய இணைவின்னு சொன்னீங்க. ஓகே, தமிழ் சொல் விளையாட்டுன்னு நினைச்சு விட்டுட்டோம். காலங்காத்தால சாராயம் குடிச்சு கிடக்கிறவன மது பிரியர்னு சொன்னீங்க. சரி, தமிழ் குடிமகன் குடிமகனை பாராட்டுறதுல தப்பு இல்லைன்னு விட்டோம். ஆனா கரண்ட் பில்லை கூட்டிட்டு மின் திருத்தம் அப்படின்னு விட்டீங்க பாரு ஒரு பீலா, சுத்தமா முடியல.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
அக்கா, இந்த அந்த காலத்து கடை எல்லா கடையிலயும் ஆடி தள்ளுபடி போடுறாங்களா?
அப்படியா?
வர்ற கஸ்டமர் பூரா கேக்குறாங்க, நம்மளும் ஆடி தள்ளுபடி போடுவோமா?
சரி, போட்டா போகுது.
அக்கா, ரேட் எல்லாம் எப்படி ஓட்டுறது?
ரொம்ப நாளா ஓடாத ஒரு சேலை எடு பார்க்கலாம்.
ஆ, எடுத்துட்டக்கா.
விலை என்ன போட்டிருக்கு?
500 ரூபா ஓட்டி இருக்கு.
அதை கிழிச்சிட்டு
கிழிச்சிட்டேன்.
1000 ரூபா ரேட்டு போடு.
1000 ரூபா ஓட்டிட்டேன்.
அதுல ஆடி ஆஃபர்னு போட்டு 600ன்னு போடு.
போட்டுமா?
அவ்வளவுதான்.
ஹேய், ஆடி தள்ளுபடி எங்க கடையிலேயே 40 முதல் 60% ஆடி தள்ளுபடி. வாங்க வாங்க வாங்க, எல்லாம் புது சரக்கு புதுசா இறக்கி இருக்கோம்.
வாடா வா.
ஏங்க, இங்க பாருங்க, இந்தியால ஆண்கள் 65% பேர் வந்து மனைவி கிட்ட அடி வாங்குறாங்களாம்.
என்னப்பா 65%? அப்ப மீதி 35%?
அவங்களுக்குலாம் இன்னும் கல்யாணமே ஆகலையா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
அத்தை.
மாப்பிள நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு அத்தை. கௌசி எப்படி இருக்குங்க?
அவளுக்கு என்ன, நல்லா இன்னும் தூங்கிட்டு இருக்கா.
சரிங்க அத்தை, தூங்கட்டும் தூங்கட்டும்.
அவ இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா மாப்பிள?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அதில் நான் சமாளிச்சுக்கிறேன் அத்தை, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்னால சமாளிக்க முடியல மாப்பிள. வந்து 10 நாள் கூட ஆகல, 15 தடவை ஸ்விக்கில ஆர்டர் போட்டு தின்னுகிட்டே இருக்கா. அது இல்லாம ஆன்லைன்ல ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்குறா. உங்க மாமனார் வாங்குற சம்பளம் இவளுக்கே பத்தாது மாப்பிள. தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஆடி முடியாட்டியும் பரவாயில்ல, அவளை வந்து கூட்டிட்டு போயிருங்க மாப்பிள, ப்ளீஸ் மாப்பிள.
பெத்த பிள்ளை ஒரு 10 நாள் பார்த்துக்க முடியல, நான் ஒரு மாசம் நிம்மதியா இருக்கலாம்னு விட மாட்டேங்க.
உன்னையெல்லாம் கட்டினது சுத்த வேஸ்ட். உன்னை கட்டினதுக்கு ஒரு கழுதையை கட்டியிருந்தா கூட ஆகும். அதாவது பொதி சுமக்கிறதுக்காக அதாயிருக்கும். நீ எல்லாம் சுத்த வேஸ்ட்.
நெருங்கின சொந்தத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது. என்ன புக் வாங்குறீங்க? புத்தக திருவிழாவோட முதல் நாள் நாங்கள் முதல் நாளே போயிட்டோம். 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருந்துச்சு. அதில் வந்து மாவீரன் வீரப்பனோட வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் வாழ்க்கை வரலாறு 4 அத்தியாயமாக இருந்துச்சு. அதை வாங்கிட்டோம். நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, புக்கு வாங்கி வச்சு அக்கா தூங்கத்தான் போகுது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் பரவாயில்ல, கௌசி கேட்ட புக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் குழந்தைகளுக்கான புக் ஸ்டால் நிறைய போட்டிருந்தாங்க. சரின்னு தம்பிகளுக்காக 2 பெயிண்டிங் புக் வாங்கியிருக்கோம். நீங்களும் வந்து வாங்க.